Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணி நமது சேனலோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றிகள். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் லைஃப்ல மிகப்பெரிய உயரத்தை உங்களால் நிச்சயமாக எட்ட முடியும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது குறித்த விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, மாச கடைசிங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த தினங்க. மேலும் கரிநாளும் சேர்ந்து வந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், குரு, ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டு இந்த கிரக சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. எட்டாம் இடத்துல சூரிய பகவானும் பத்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு என்ன பணம் தேவையோ அந்த பண தேவைகள் உடனுக்குடனேயாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே பண வரவுகள் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தான் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. சிக்கலான சில காரியங்களை கூட நீங்கள் சீக்கிரமாக முடித்து காட்டி மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அந்த அளவுக்கு காரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைந்த நாளுங்க. இன்றைய தினம் பிஸியான வேலை மிக்க நாளாக உங்களுக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதிய நபர்களிடம் நீங்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடுங்கிறதுனால வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான முயற்சிகளை உடனடியாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கல்வியில அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. உயர்கல்விக்கான நல்ல நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான அனைத்து முயற்சிகளும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்கள் மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது ரொம்ப அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. விட்டு கொடுத்து போனால் இல்லறம் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையும். எதிர்பாராத பயணங்கள் மூலமாக நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய, வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் எதை பத்தியுமே கவலைப்படாமல் சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்க காணப்படுவீங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. அதை நீங்க இன்றைய தினம் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். தூக்கத்தை இன்றைய தினம் கட்டாயமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தூக்கத்தை கெடுத்துட்டு வேலை பார்க்கக்கூடாதுங்க. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தன வரவுகள் உங்களுக்கு கை கிடைக்குமா கிடைக்காதுன்னு இழுபறியா இருக்கக்கூடிய தன வரவுகள்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். எனவே பண வரவுகள் உங்களுக்கு பெருகும். இன்றைய தினம் நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. வெளியில போயிட்டு நீங்க அதிகமாக சாப்பிடாதீங்க. எந்த இருந்தாலும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்களது காதலருக்குன்னு சில கனவுகள் இருக்கும். அதை பூர்த்தி செய்யறதுக்கு நீங்கள் ஊக்கம் தர வேண்டும், என்கரேஜ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த காதல் உறவுகள் பாதிக்கப்படும் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இருக்கக்கூடிய வீடு சம்பந்தமான அல்லது இருப்பிடம் சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் ஏதாவது முதலீடு செய்யறது நல்ல லாபகரமாக உங்களுக்கு மாறி நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. எனவே இன்றைய தினம் வீடு மற்றும் இருப்பிடத்திற்கான முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அலுவலக பணிகளில் சில விசேஷமான நபர்கள் உங்களை காட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க. ஆனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. சின்ன சின்ன வருத்தங்கள் உங்களுக்கு இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது. புதுசாக ஏதாவது வேலை தொடங்குறீங்க அப்படின்னா முன் அனுபவம் வாய்ந்த அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தொடங்கக்கூடிய வேலைகளில் அனுபவம் வாய்ந்தவர்களை சந்தித்து பேசுவதன் மூலமாக அதிகமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். அதனால அனுசரித்து போங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகள் உங்களை கொஞ்சம் சலிப்படைய செய்யலாம் நண்பர்களே. இருந்தாலும் நாள் முழுக்க மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இருக்கும். பண வரவுகள் தேவைக்கேற்ப வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், ரெண்டு ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நமது Thulam Today rasi palan சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்றைய தினம் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் இல்லற வாழ்க்கையில சிறப்பாக நல்ல ஒரு பலன்களை அனுபவிக்க உங்களது வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். புதிய நபர்களிடம் தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இனிமேல் ஆர்குமெண்ட் வேணாம், இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை அமைய நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக தான் அந்த மாற்றங்கள் உண்டு. இன்னைக்கு தூக்கத்தை கெடுத்துட்டு நீங்க வேலை பார்க்கறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நீண்ட நேரம் கண் விழித்து நீங்கள் இன்றைய தினம் வேலை பார்ப்பது அல்லது எதை பற்றியாவது யோசிச்சுட்டு இருக்கிறது தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சுதந்திரமா செயல்படுவீங்க. கட்டுப்பாடுகள் எல்லாமே நீங்கும். ரொம்ப நாளா தடைப்பட்டு வந்திருந்த பண வரவுகள்லாம் இன்னைக்கு கை கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்க பண வரவுகள் பெறும். பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய யோகம் இருக்கிறது. வெளியில போயிட்டு நீங்க உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்து விடுங்கள். முடிந்த அளவுக்கு வீட்டு சாப்பாடையே நீங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.